வணக்கம் நண்பர்களே, இப்போ லைவ்ல போன சில விஷயங்கள் தான் நம்ம இப்போ அனலைஸ் பண்ண போறோம். Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாரும் இந்த கேஸ் விஷயமா பேசிட்டு இருக்காங்க. யார் யார் என்னென்ன கேஸ் கொடுத்தாங்க, யார் யார் மேல கேஸ் போட்டோம், எந்தெந்த கேஸ் நம்மளுக்கு வரும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களுக்குள்ள காமெடியான சில கேஸ் போட்டாங்க, அதை பத்தி சிரிச்சுட்டு அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு ஜோடி மட்டும் அவங்க வேலையை செவ்வனே செஞ்சுட்டு இருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பார்வதி மடி மேல கமருதீன் படுத்துன்னு இருக்க, பார்வதி வந்து கமருதீனுடைய தலையை கோத, ஆஹா என்ன ஒரு கண்கொள்ளா காட்சிங்க. இந்த ஒரு கேவலமான செயல் செஞ்சுட்டு இருக்காங்க Bigg Boss வீட்டுல. நம்மளால நம்ம பண்ண தப்புனால, நம்ம பண்ண கேவலமான செயல்னால, நம்ம பண்ண அயோக்கியத்தனத்தால Bigg Boss வீட்டுல காஃபி குடிக்காம இருக்காங்களே, முட்டை எடுத்துன்னு போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு அர்த்தம் கொஞ்சம் கூட இல்லாம இவங்க வந்து காதல் லீலை பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதிக்காக பரவாயில்லைங்க, அப்பப்போ கேமரா முன்னாடி வந்து Bigg Boss மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பார்வதி வந்து எல்லா கேமரா முன்னாடியும் மன்னிப்பு கேட்கறது வந்து Bigg Boss வீட்டில் இருக்கிறவங்களுக்கு காஃபி கிடைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக கிடையாது. காஃபி இல்லைன்னு அப்படின்னாக்கா அவங்கவுங்க டெம்பர் ஆவாங்க, எல்லாருமே நம்ம மேல பாய்வாங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு எல்லார் மேலேயும் கேஸ் போட்டிருக்கோம், அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணியிருக்கிறோம், நம்மளை சும்மா விடுவாங்களா, நம்ம மேல எவ்வளவு பேர் பாய்வாங்க அப்படின்னு பார்வதிக்கு தெரியும். அதனாலதான் ஒவ்வொரு முறையும் கேமரா முன்னாடி போயிட்டு என்னை மன்னிச்சிருங்க Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு தோப்புக்காரணம் எல்லாம் போட்டுக்கின்னு தோப்புக்காரணம் போட்டுன்னு கேட்டுட்டு இருக்காங்க Bigg Boss கிட்ட. ஆனா அவங்க தன் தவற உணர்ந்து தோப்புக்காரணம் போட்டாங்களா எனக்கு தெரியல. ஆனா மற்ற Bigg Boss ஹவுஸ்மேட்ஸ்க்கு பயந்துக்குன்னு நம்ம மேல பாய்வாங்களே, காரணம் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மேல பாய்ஞ்சிட போறாங்க, அந்த பயம் ஒன்றா இருக்கு. ஏற்கனவே பல கேஸ் வாங்கியிருக்கிறோம், இந்த கேஸும் தாங்க தெரியாமா தாயே அப்படின்னுட்டு அவங்க Bigg Boss கிட்ட மன்றாடி வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா கமருதீன் என்ன பண்றாப்ல, பார்வதி மடி மேல படுத்துக்குன்னு ஒரே ஜாலியா இருக்கிறாப்ல. ஆனா பார்வதி என்னவோ Bigg Boss கிட்ட அங்கங்க கேமரா முன்னாடி மன்னிப்பு கேட்டுருக்காங்க, தோப்புக்காரணம் போட்டுருக்காங்க. இவர் படுத்துக்குன்னு ஆப்பிள் சாப்பிட்டுக்குன்னு ஒரே ஜாலியா இருக்கிறாரு. எந்த விதமான நம்மளால ஒரு பிரச்சனை ஆயிடுச்சேன்னு கூட ஒரு ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாம அவர் பாட்டுக்குன்னு ஜாலியா ஆப்பிள் சாப்பிட்டுட்டு பார்வதி மடி மேல படுத்துக்குன்னு நல்லா சுகமா இருக்கிறாப்ல. பார்வதி மன்னிப்பு கேட்கறத பார்த்தாக்கா Bigg Boss மனம் இறங்கி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துருவாரா, இல்ல Bigg Boss வீட்டுக்குள்ளேயே கண்டென்ட் இல்ல, ஸோ இதுவாக ஒரு கண்டென்ட்டாகவும் கிரியேட் ஆகட்டும் அப்படின்னு நினைச்சுன்னு இதை பெரிய விஷயமாக்குவாங்களான்னு தெரியல. பார்வதிக்கு இன்னும் ஒரு பயம் என்னன்னாக்கா, இப்போ கேஸ் விஷயமா நடந்துட்டு இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஆக்டிவிட்டி ஏரியால போய் கேஸுக்கெல்லாம் வாதாடுவாங்க, ஒவ்வொருத்தரும் ப்ரெஷர் ஆவாங்க, டென்ஷன் ஆவாங்க. அந்த டென்ஷன் எல்லாம் வந்து இந்த காபி டீ இல்லையன்றது நம்ம பக்கம் திருப்பிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கு பார்வதிக்கு. பார்வதி வந்து எவ்வளவு யோசனை பண்ணி இந்த கேமை விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.